உள்ளங்களை நம் சேனலுக்குள் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் தலைப்பு தங்க முலாம். இன்னைக்கு நாம பேசுற நிறைய வார்த்தைகள்ல லேசா பொய் முலாம் கலந்துதான் இருக்கு. இதை நாம வேணும்னே பண்ணலைனாலும் அப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். அதை உணர்த்துற கதை தான் தங்க முலாம். இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போறது நான் உங்கள் கங்கை பிரியா. கதையை கேட்டு பாருங்க. டெம்போ வண்டியின் பின் வைத்திருந்த மோட்டார் என்ஜின் தடதடவென ஆடியது. அது ஆடாத மாதிரி பசுபதி அதை மூலையில் ஒதுக்கி வைத்தான். கிணற்று மோட்டார் இப்படிதான் அடிக்கடி பழுதாகி விடுகிறது. இதை பட்டறைக்கு எடுத்து செல்வதும் ரிப்பேர் செய்து வந்து மாட்டுவதும் அடிக்கடி நடக்கும் விஷயம்தான். இந்த மோட்டார் வாங்கி 20 ஆண்டுகளுக்கு பக்கமாக ஆகிவிட்டது. புதியதாய் நல்ல மோட்டாரை வாங்கி மாட்டலாம் என்றால் கையில் பணமில்லை. அவன் மனைவி ஸ்ரீவல்லி கூட அவனை அடிக்கடி ஏசுவாள். என்னையா இது, எப்ப பாரு ரிப்பேர் ரிப்பேருன்னுட்டு. நான் என்ன பண்ணட்டும் ஸ்ரீவல்லி, நானா வேணும்னு போய் மோட்டாரை ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன், அதுவா ரிப்பேர் ஆகுது, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வேற மோட்டார் மாத்துன்னு சொன்னாலும் கேட்க மாட்ட. ஸ்ரீவல்லி சலிப்பான குரலில் சொல்லுவாள். நீ வாயில சொல்லிட்ட, துட்டு வேணும் டி, வெள்ளாமை வெள்ளாமைன்னு பண்ணி ஒன்றும் விளங்கலை, வேற பக்கம் எனக்கு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. ஸ்ரீவல்லி அதே வழக்கமான பெருமூச்சோடு அங்கிருந்து அகன்று செல்லுவாள். அந்த மோட்டாரை பார்க்கும் போதெல்லாம் பசுபதிக்கு எரிச்சலாக வந்தது. இந்த தடவை இதை எங்கேயாச்சும் போய் கடாசிட்டு எப்படியாச்சும் புதுசா ஒன்று எடுத்துட்டு வந்துடணும். பசுபதி மனதில் கங்கணம் கட்டி கொண்டான். புதிய மோட்டார் வாங்க ஸ்ரீவல்லிக்கு தெரியாமல் அவளது தங்கச்சங்கிலி ஒன்றை விற்க திருட்டுத்தனமாக எடுத்து வந்திருந்தான். ஸ்ரீவல்லிக்கு அந்த நகை என்றால் உயிர். இதை மட்டும் தான் எடுத்து வந்தது தெரிந்தால் அவள் கண்டிப்பாக கொன்று விடுவாள். ஆனால் என்ன செய்வது, எனக்கு வேறு வழி தெரியவில்லையே. பசுபதியின் மனம் அடியாய் அடித்து கொண்டது. டெம்போ ஒரு கடையின் முன்னே நின்றது. தனது மோட்டாரை தூக்கி கொண்டு அந்த கடையின் உள்ளே பசுபதி நுழைந்தான். ஐயா, பழைய மோட்டார் வாங்கிக்கிறீங்களா? என்ன விலை வரும்னு பார்த்துட்டு சொல்லுங்க. கடைக்காரர் ஒரு பையனை அழைத்து மோட்டாரை சோதனை செய்து பார்க்க சொன்னார். அவன் எல்லாவற்றையும் கழற்றி பார்த்துவிட்டு, அண்ணா, இது ரொம்ப பழைய மோட்டார், ஒன்றுத்துக்கும் வேலைக்காகாது என்று கூறினான். தம்பி, இந்த மோட்டார் ஆகாதுப்பா, எடுத்துட்டு போ. இல்லைண்ணா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, விலை கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல. பசுபதி கெஞ்சும் குரலில் கேட்டான். அட, நீ வேற ஏன்பா வம்பு பண்ற? ஏற்கனவே இப்படி ஏகப்பட்ட பழைய மோட்டார் வாங்கி வச்சுட்டு விற்க வழி தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கேன். இதுல இந்த வீணா போன மோட்டரை வாங்கி வச்சு நான் என்ன பண்ண போறேன்? கடைக்காரர் எரிச்சலான குரலில் சொன்னார். பசுபதி என்ன சொல்லியும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
வேறு வழியில்லாமல் அவன் இடத்தை காலி செய்தான். இப்படி 2-3 கடைகளுக்கு ஏறி இறங்கிய பசுபதிக்கு ஏமாற்றமே மிச்சமானது. கடைசி முயற்சியாக ஒரு கடைக்கு சென்றான். அந்த கடைக்காரர் மட்டும் இவன் பேரில் இரக்கப்பட்டு 2000த்திற்கு மோட்டாரை எடுத்து கொண்டார். அடுத்த வேலையாக நகை விற்க வேண்டும். நகைக்கடன் தரும் ஓர் இடத்திற்கு சென்றான். அங்கிருந்தவர் நகையை வாங்கி எடை போட்டுவிட்டு விலையும் பேசிவிட்டு நகையை உரசி பார்த்தார். அப்போது அவர் முகம் மாறிப்போனது. சார், இது தங்க நகை இல்லை. அவர் சொன்னதை கேட்ட பசுபதிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்றீங்க சார்? இது உண்மையான தங்கம்தான், என் பொண்டாட்டியோட நகை. இல்லை சார் என்று நகையை திருப்பி கொடுத்து அனுப்பிவிட்டார். இப்போது கையில் மோட்டாரும் இல்லை, எடுத்து வந்த நகையும் அசல் கிடையாது. அடுத்து என்ன செய்வது என்று அவனுக்கு புரியவில்லை. பேசாமல் 2000ஐ திருப்பி செலுத்தி மோட்டாரை எடுத்து வந்து விடலாமா என்று யோசித்தான். அப்படியே எடுத்து வந்தாலும் அதை சரி செய்ய பணம் வேண்டும். பணம், பணம், எல்லாவற்றிற்கும் பணம் வேண்டும். இப்போது கோபம் முழுவதும் ஸ்ரீவல்லியின் மீது சென்றது. இந்த ஸ்ரீவல்லி எனக்கு தெரியாமல் ஏதோ பித்தலாட்டம் செய்துள்ளாள். என் மானம் முழுவதையும் கப்பலேற்றி விட்டாள். இதோ இப்போதே வீட்டிற்கு போய் அவளை நாக்கை பிடுங்கிக் கொள்வதைப் போல 4 வார்த்தைகள் கேட்க வேண்டும் என்று ஆவேசமாய் பசுபதி நினைத்தான். டெம்போவை ஓட்டி வந்த டிரைவர் பசுபதியை பார்த்தார். அண்ணா, இப்ப எங்க போறது? நேரா வீட்டுக்கு போ. டெம்போ இப்போது வீட்டிற்கு திரும்பி இருந்தது. ஸ்ரீவல்லி முறத்தில் கீரையை வைத்து ஆய்ந்து கொண்டிருந்தாள். எங்கையா போன, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? வியர்த்து சோர்வாய் திரும்பியிருந்த கணவனை பார்த்து விசாரித்தாள். நான் எங்க போனா உனக்கென்ன? பசுபதி நக்கலாக சொன்னான். சரி, மோட்டார் சரியாயிடுச்சா? புது மோட்டார் எடுத்துட்டேன். அப்படியா, ஏதுயா காசு? ஸ்ரீவல்லி உற்சாகமாய் கேட்டாள். என் பொண்டாட்டி ஸ்ரீவல்லியோட தங்கச்சங்கிலியை வித்துட்டேன். லட்ச லட்சமா பணம் கிடைச்சது. அதுலதான் புது மோட்டார் எடுத்தேன். பசுபதி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல சொல்ல ஸ்ரீவல்லியின் முகம் மாறியது. என் நகை எடுத்தையா? ஆமா எடுத்தேன். அப்பதானே உன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஆச்சு. பசுபதி கோபமாய் சொன்னான். யாரை கேட்டு என் நகை எடுத்த? ஆமா, அது பெரிய தங்க நகை, யாரை கேட்கணும்? யோ, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. யாரை கேட்டு எடுத்த? நான் யாரை கேட்கணும்? எனக்கு பணம் வேணும், மோட்டார் வாங்கணும், அதனால உன் நகை எடுத்துட்டு விற்கலாம்னு நகை விற்கிற கடைக்கு போனேன். அங்கதானே தெரிஞ்சது அது தங்கம் இல்லை, கவரிங் நகைன்னு. ஆமா, என் நகை கவரிங் நகை தான். இப்போ அதுக்கு என்ன? பசுபதி சப் என்று ஸ்ரீவல்லியின் கன்னத்தில் ஒரு அறை விட்டான். நல்லா அடியா, நான் ஒன்றும் அடி உதைக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். அதோ அங்க மண்ணெண்ணெய் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து உன் மேல கொட்டி கொளுத்திடுவேன்.
உனக்கு அவ்வளோ திமிராடி? ஆமா. ஸ்ரீவல்லி அவிழ்ந்திருந்த தனது கொண்டையை மீண்டும் அள்ளி கட்டிக்கொண்டு உள்ளே சென்று சமைக்க தொடங்கி இருந்தாள். பசுபதி அவளிடம் எதுவும் மேற்கொண்டு பேசவில்லை. ஸ்ரீவல்லி மூக்கை உரிந்து கொண்டு அழும் சத்தம் மட்டும் நடுவீடு வரையிலும் கேட்டுக்கொண்டே இருந்தது. இப்படியே சாமம் தாண்டி இரவு பொழுதும் வந்தது. பசுபதி ஸ்ரீவல்லியிடம் சென்றான். அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஸ்ரீவல்லி, ஸ்ரீவல்லி என்று சன்னமான குரலில் அவளை அழைத்தான். ஸ்ரீவல்லி பேசுவதாக இல்லை. ஸ்ரீவல்லி, நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ. ஆமா, எல்லாத்தையும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா முடிஞ்சுதா? ஸ்ரீவல்லி கோபமாக கேட்டாள். அவள் அருகே சென்று ஒட்டி அமர்ந்தவன் அவளது கைகளை பற்றி தன் கன்னத்தில் வைத்து கொண்டான். உன் மாமாவை பத்தி உனக்கு தெரியுமே, பொசுக்குன்னு கோபம் வந்துரும்னு. தெரியும் தெரியும் ஸ்ரீவல்லி. சரி, போனதை விடு, என்கிட்ட உண்மையை சொல்லு. அந்த நகையை என்ன பண்ண? தூரம் அதை பத்தி விசாரிக்க தான் இவ்வளோ பதவிசா பேசுறீங்களாக்கும். ஸ்ரீவல்லி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை புள்ள. அடிச்சாலும் பிடிச்சாலும் நீ மட்டும்தான் எனக்கு, நான் மட்டும்தான் உனக்கு. அத்தனை ஆசையா அந்த நகையை வச்சிருந்தல்ல, அதை என்ன பண்ண? ஸ்ரீவல்லி கணவனையே பார்த்தாள். சொல்லு ஸ்ரீவல்லி. யோ, நீ திட்டமாட்டேன்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன். சரி, நான் திட்டல, என்ன பண்ணுனேன்னு சொல்லு. போன வாரம் ஊர்லேருந்து எங்கள் ஐயா ஃபோன் பண்ணியிருந்தார். என்ன விஷயம்? நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. அது வந்து வந்து என்று ஸ்ரீவல்லி மென்று முழுங்கினாள். இப்ப சொல்றியா என்ன? ஏதாச்சும் அவசரமா பணம் தேவைன்னு சொல்லி நகையை கேட்டாரா? இல்லை இல்லை, அவர் போட்டதே கவரிங் நகைதானாம். என்ன ஸ்ரீவல்லி சொல்ற? ஆமாயா, அவர் என்னைய கூப்பிட்டு பேசினார். ரொம்ப நாளா என் மனசுல ஒரு பாரம் அரிச்சிட்டே இருக்கு. என்னால நிம்மதியா தூங்க முடியல. நான் சொல்லிடுறேன் ஸ்ரீவல்லி, உன் கல்யாணத்தப்ப உங்க மாமனார் நகையை பத்தி பேசினார். உனக்கு மாப்பிள்ளையையும் மாப்பிள்ளைக்கு உன்னையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா ஒரு நகையினால கல்யாணம் நின்றுடக்கூடாதுன்னு நான் நகையெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம்தான் இந்த கவரிங் நகையை ஏற்பாடு பண்ணினேன். இத்தனை வருஷம் அது காட்டி கொடுக்கல. ஒருவேளை எப்பவாச்சும் தெரிய வந்தா உன் வாழ்க்கை கெட்டு போயிடும்னு எனக்கு பயம் வந்துடுச்சு. நீ உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடு, நான் வேணா வந்து மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னார். நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். உன்கிட்ட அடுத்த மாசம் வர நம்ம கல்யாண நாளில் எல்லாத்தையும் சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீ இப்படி பண்ணிட்ட. ஸ்ரீவல்லி தலை தாழ்த்தி கொண்டாள். பசுபதி எதுவும் பேசாமல் உட்கார்ந்திருந்தான். என்னய்யா எதுவும் சொல்ல மாட்டேங்கிற? உன்னை இப்படி ஏமாத்திட்டோம்னு சங்கடப்படுறியா? என்ன இருந்தாலும் நான் ஒரு ஏமாத்துக்காரனோட மகள் தானே. சொன்னபோதே ஸ்ரீவல்லிக்கு கண்கள் கலங்கிவிட்டன.
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ரீவல்லி. நீயும் தானே இத்தனை நாளாக ஏமாந்திருந்த. எனக்கு என்ன சங்கடம்னா, நீ அந்த நகை மேலே எத்தனை ஆசை வச்சிருந்த. அது தங்கம் இல்லைன்னு தெரிஞ்சதும் உன் மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும். தராசு தட்டில் வச்சு பார்த்தா நானும் உங்க அப்பாவும் ஒரே இடத்துல தான் நிற்கிறோம். உன் நகையை நானும் பறிக்கதானே பார்த்தேன். பசுபதி வெட்கப்பட்டான். எனக்கு நகை நட்டு மேல இருந்த ஆசையெல்லாம் போயிடுச்சியா. வவுத்துக்கு நேரத்துக்கு சோறு வைக்கிறதை விட கழுத்துக்கு நகை முக்கியமா படலை. இதுக்கு நீ என்னை செருப்புல அடிச்சிருக்கலாம் ஸ்ரீவல்லி. ஒரு வக்கீலாதவனை கட்டிட்டு என்று அவன் மேற்கொண்டு பேச முடியாமல் தலையில் கை வைத்தபடி அழும் நிலைக்கு சென்றான். பசுபதிக்கு அருகில் கிடந்த அந்த கவரிங் நகையை ஸ்ரீவல்லி வெறித்தாள். நீ போலின்னு தெரிஞ்சப்ப கூட நான் நிம்மதியா இருந்தேன். நீ என் கண்ணுக்கு தங்கமா தான் தெரிஞ்ச. ஆனா இப்ப நீ தங்கம் இல்லைன்னு தெரிஞ்சப்ப சுத்தமா நிம்மதி போச்சு. தங்கத்துக்கு சில சமயம் கவரிங்கே மேல். ஸ்ரீவல்லியின் மனம் யோசிக்க அவளது கரம் பசுபதியின் தலையை வருடி சமாதானம் செய்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. கரை தொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திரு.